Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சசி. இன்றைக்கி விலாக் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் ஆன அன்றைக்கி தான் எடுத்த விலாகு. காலையிலேருந்து நைட் வரைக்கும் நான் என்னெல்லாம் செஞ்சேங்கிறத இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். 2 மந்த்ஸ் கழித்து இப்போ தான் வந்து திருப்பி நம்மளுடைய ரொட்டீன் வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பழையபடி பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து நினச்சா வேலை பார்க்குறது, நினச்சா ரெஸ்ட் எடுத்துக்கிறது அந்த மாதிரி இருந்தது. குக்கிங் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்திருக்கும் சில பேர் வீட்டிலலாம். இப்போ வந்து பழையபடி வேலை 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 வேலைன்னு ஓட வேண்டியதான். காலையில் எந்திரிச்சதுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து வாசல் பெருக்கி கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி நான் போட்டிருந்த கோலம் இதுதான். காலையில் எப்பவும் போல் ரெகுலராக என்னோடய ரொட்டீன் வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் எப்போவுமே வந்து ஸ்கூல் டயத்தில் 6 o'clock தான் எந்திரிப்பேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் எந்திரிக்கிற பழக்கம்லாம் நம்மளுக்கு கிடையாது. அதுவே வந்து கொஞ்சம் வெள்ளனம் தான். அப்போ எந்திரிச்சு வாசல் கூட்டி பெருக்கி கோலம் போட்டு எப்பவும் போல் உளுந்தங்கஞ்சி செஞ்சு வச்சுட்டேன். பசங்களுக்கு வந்து குடிக்கட்டும்னு சொல்லிட்டு. கொஞ்சம் ஆறணும் இல்லையா, கெட்டியாக இருக்கும். கொஞ்சம் சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே வந்து மூடி வச்சுருவேன். கொஞ்சம் நேரம் கழித்து பாப்பா எந்திரிச்சு வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு அவளுக்கு தேவையான உளுந்தங்கஞ்சியை அவள் எடுத்து குடிச்சிட்டா. அவள் வந்து ஒரு 6:30 போல் தான் அவள் எந்திரிப்பாள். ஸ்கூல் அதாவது ரெகுலராக ஸ்கூல் டயத்தில் பார்த்தீங்கன்னா 6 o'clock 6:30க்கு தான் நான் வந்து எப்போவுமே எந்திரிப்பேன். அந்த டயத்தில் எழுந்திரிச்சு லஞ்ச் டிஃபன் ரெண்டுமே வந்து ரெடி பண்ணிடுவேன் வேகமாக. என்ன கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சா கொஞ்சம் ஸ்லோவாக வேலை பார்க்கலாம் பைய பைய. அந்த டயத்துக்கு எழுந்திரிச்சோம்னாக்கா கொஞ்சம் சீக்கிரம் பரபரன்னு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். எனக்கு ஸ்லோவாக வேலை பார்க்குறத விட கொஞ்சம் ஸ்பீடாக பார்க்குறது பிடிக்குங்கிறதுக்காகவே நான் வந்து 6 o'clock 6:30க்கு தான் வந்து எந்திரிப்பேன். அதுக்கு முன்னாடிலாம் எந்திரிக்க மாட்டேன். லீவு டைமாக இருந்தால் 7 o'clock 7:30 அந்த டைம் எந்திரிப்பேன். பாப்பாவுக்கு கஞ்சி கொடுத்ததுக்கப்புறம் நானும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குக்கிங்க்கு தேவையான சமையலுக்கு அதாவது தேவையான எல்லாமே வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி டிஃபனுக்கு வந்து நான் இட்லி ஊற்றிட்டேன். ஏன்னா நேற்றே நான் சொல்லியிருந்தேன், அதாவது நேற்று போட்டிருந்த விலாக் வந்து பார்க்காதவங்களுக்கு லிங்க் வந்து கீழே கொடுக்க செக் பண்ணி பாருங்கள். அப்போவே வந்து ஸ்கூலு ரீஓப்பன் ஆக போகுதுன்னா என்னென்ன வேலையெல்லாம் நான் செஞ்சு வைக்கலாம்னு சொல்லி அதை தான் செஞ்சு வச்சுருந்தேன். மாவாட்டி வச்சதுனால இன்றைக்கி வந்து ஈஸியாக இட்லி வந்து ஊற்றியாச்சு. ஸ்கூல் டயத்தில் மேக்ஸிமம் வந்து மாவு கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடிகிற மாதிரி இருக்கும். மற்ற டிஃபனை விட இட்லினா கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிடும். அது மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா எந்த ப்ரீ ப்ரிப்பரேஷன் வேலையும் நான் வந்து செய்யலை. இன்றைக்கி எந்திரிச்சு அந்த டயத்தில் நான் என்ன செய்ய முடியுமோ அதான் செஞ்சுருக்கேன். இட்லி ஊற்றி எடுத்து வச்சதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கல. இன்றைக்கி வந்து பாப்பா வந்து ஃபஸ்ட் டைம் ஸ்கூலுங்கிறதுனால அவளுக்கு பிடிச்ச சமையல் வந்து கேட்டிருந்தா, லஞ்ச் வந்து கேட்டிருந்தா.
காளான் பிரியாணி வந்து கேட்டிருந்தா. ஏன்னா காளான் பிரியாணி அவளுக்கு கொஞ்சம் பிடிக்கும். நேற்று ஃபுல்லாக கடையில் அலைஞ்சேன் ஈவினிங் போல். ஆனால் இவ்வளோ காளானே எனக்கு கிடைக்கல. வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற வெஜிடபிள்ஸை போட்டு வெஜிடபிள் சாதம் மாதிரி வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுதான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வெஜிடபிள் சாதத்துக்கு கேரட் உருளைக்கிழங்கு மட்டும்தான் போடுறேன். அது ரெண்டு தான் இருந்தது காயும். அதனால் அதை போட்டு இன்றைக்கி அவளுக்கு வெஜிடபிள் சாதமாக வச்சு கொடுத்துடலான்ட்டு அதை தான் வச்சு கொடுக்க போகிறேன். அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இட்லிக்கு வந்து சைடிஷாக வந்து சட்னி வந்து புதினா சட்னியும் தேங்காய் சட்னியும் அரைச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுட்டேன். அதனால் காலையிலேயே அதுக்கு தேவையான எல்லாமே கட் பண்ணி தேங்காய்லாம் துருவி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ரெண்டு விதமான சட்னி இருந்துச்சுன்னா எது பிடிக்குதோ அதை வச்சு சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து மேக்ஸிமம் எல்லா சட்னியுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இருந்தாலும் ரெண்டு சட்னி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இட்லி ஒரு கம்மியாக சாப்பிட்ற இடத்துல இன்னொரு இட்லி கூட சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால தான். ஏன்னா எப்போவுமே பாப்பா பார்த்தீங்கன்னா 3 இட்லி தான் அவளோட அதோட அளவு வந்து அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் சாப்பிடவே மாட்டா. எப்போவுமே வீட்டில் இருந்தாலும் சரி ஸ்கூலுக்கு போனாலும் சரி அதுதான் அவளோட அளவு. அதுக்கு மேலே ஒரு இட்லி கூட கூட சாப்பிட மாட்டா. வீட்டில் இருந்தால் என்றைக்காவது ரொம்ப ரேராக 1-2 இட்லி கூட சாப்பிடுவா. மற்றபடி அவள் 3 இட்லியை தாண்டவே மாட்டா. அதுதான் அவளோட சாப்பாட்டோட அளவு. அதனால் இன்றைக்கி ஒரு 2 சட்னியை வந்து நான் அரைச்சி வச்சுட்டேன். அரைச்சி வச்சதுக்கப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சைடில் வந்து வெஜிடபிள் சாதத்துக்கு வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ரொம்ப சிம்பிள் தான், டக்குன்னு வச்சிடலாம். நான் வந்து அந்த ஹோல் கரம் மசாலாலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா இந்த பட்டை கிராம்பு இந்த பிரிஞ்சி இலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என் பசங்களுக்கு சாப்பாட்டில் இருக்கவே கூடாது சுத்தமாக. அது கண்ணில் பட்டாலே இதை ஏன் போட்டிங்க இதை ஏன் போட்டிங்கன்னு மாதிரி கேட்பாங்க. என் பசங்க மட்டும் இல்லை, என் ஹஸ்பண்டும் அப்படி தான். அதோடு இல்லை, அது வாயில் எதுவும் கடிப்பட்டுச்சுன்னா அந்த சாப்பாடோட டேஸ்ட்டே வந்து மாறி போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் நான் பவுட்ரு பண்ணி தான் அதை எடுத்து வச்சுப்பேன். எந்த சமையலுக்கு அந்த மாதிரி பட்டை கிராம்பு இதெல்லாம் போடுறோமோ அதுக்கு பதிலாக இந்த பவுட்ரு வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவேன். நிறைய விளாகில் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதை நெய் ஊற்றிட்டு அதை ஒரு ஸ்பூன் போட்டு இதில் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா ஒன்று நைஸாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு புதினா வந்து கட் பண்ணி அதையும் வந்து லைட்டாக பல்ஸ் மோடில் சுற்றி தான் நான் போடுவேன். புதினா இலை கூட வந்து தெரியக்கூடாது, அந்த மாதிரி தான் இருக்கணும். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு வதக்கியிருக்கேன். இதுக்கு தயிர் கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் போட்டு வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். ரைஸ் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதாவது பாஸ்மதி ரைஸை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன்.
பாப்பாவுக்கு
ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்றதுக்காக ஒரே ஒரு மாதுளம்பழத்தை என் ஹஸ்பண்ட்டை கொடுத்து உரிச்சு வைக்க சொல்லியிருந்தேன். அவங்களும் உரிச்சு எடுத்து வச்சுட்டாங்க. பாப்பா வந்து இதை எடுத்து வச்சுக்குவா. ஏன்னா சில வேலைகள் வந்து நம்ம பிரித்து வந்து பார்த்துக்கலாம். ஹஸ்பண்ட்டையோ பசங்கள்கிட்டையோ கொடுத்து சில வேலைகள் வந்து நம்ம பார்த்துக்கலாம். அந்த மாதிரி என் ஹஸ்பண்டை வந்து மாதுளம்பழத்தை உரிச்சு வாங்கிக்கிட்டேன். பாப்பா வந்து அதை பேக் பண்ணி எடுத்து வச்சுருவா. இங்கே வதக்கி வச்சுருந்ததுக்கு தேவையான அளவு அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு உப்பு போட்டிருக்கேன். நல்லா கொதி வரட்டும் அப்படின்க்கா. நான் 1க்கு 2 பங்கு தண்ணி வந்து வைப்பேன். ரைஸை வந்து அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். அதுக்கிடையில் நைட்டு விளக்குன பாத்திரம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த தண்ணி கொதிக்கிற அந்த கேப்பில் இந்த பாத்திரத்தில் கடகடன்னு எடுத்து வச்சிடலாம்னு சொல்லி அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஸ்கூல் டைம்ங்கிறதுனால நைட்டு கம்பல்சரி வந்து பாத்திரம் விளக்கி வச்சுட்டு தான் படுக்கணும். லீவ் டயத்தில் என்னைக்காவது ஒரு சில டைம் வந்து பாத்திரம் விளக்காமையும் படுப்பேன். அது மாதிரி இல்லாமல் இப்போ ஸ்கூல் டைமுங்கிறதுனால கண்டிப்பாக கம்பல்சரி லஞ்ச் பாக்ஸில் இருந்து என் ஹஸ்பண்டோடது, பாப்பாவோடது, அது நைட்டு டிஃபன் சாப்பிட்டது எல்லாமே கழுவி வச்சா தான் காலையில் நம்ம டென்ஷன் இல்லாமல் சமைக்க முடியும். அதனால் அதெல்லாம் கழுவி வச்சுருப்பேன் எப்போவுமே. இங்கே ரைஸுக்கு வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. அந்த அரிசியை போட்டு குக்கரை போட்டு ஒரு விசில் விட்டு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் போட்டு எடுத்துக்கிறேன். ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். சட்னி வந்து அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து இப்போ தாளித்து கொட்டிடலாம். நான் வந்து 2 சட்னி அரைச்சிருந்தேன்னு சொல்லி ரெண்டுக்குமே ஒரு தாளிப்பு வந்து கொடுத்துட்டேன். தேங்காய் சட்னி, புதினா சட்னி. புதினா சட்னி வந்து தக்காளி சட்னி மாதிரியே வந்து புதினா சட்னி அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் புதினா, தேங்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் வச்சும் அரைக்கலாம். நான் வந்து தக்காளி சட்னி டைப்பில் கொஞ்சம் அந்த மாதிரி டைப்பில் வந்து அரைப்பேன். இப்போ 2 சட்னியுமே அரைச்சி முடிச்சாச்சு, தாளித்து கொட்டியாச்சு. இது ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சாதமும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. சாதம் வந்து நான் கம்மியாக தான் வச்சுருக்கேன். என் பாப்பாவுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் மட்டும்தான் வந்து வச்சுருக்கேன். சாதம் ரெடி பண்ணியாச்சு. பாப்பா வந்து உரிச்சு வச்ச மாதுளம்பழத்தை அவள் வந்து பேக் பண்ணிகிட்டு இருக்கா. இதுதான் அவளோட நியூ யூனிஃபார்ம். இந்த வருஷம் புதுசாக மாற்றிருக்கிறாங்க. போன வருஷம் வரையும் வேறு யூனிஃபார்ம், இந்த வருஷம் புதுசாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த கலர் யூனிஃபார்ம் தான் இந்த வருஷம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறது. இந்த சைடு ஒயிட் ரைஸும் கொஞ்சம் வச்சுருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே வந்து வெஜிடபிள் ரைஸ் இந்த மாதிரி ஏதாவது ரைஸ் வச்சோம்னாக்கா கண்டிப்பாக ஒயிட் ரைஸ் வந்து ஒரு பாக்ஸில் வந்து வைக்கணும் அவங்களுக்கு. அது மட்டும் சாப்பிட மாட்டாங்க. அதனால அவங்களுக்கும் எங்கள் அத்தைக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பானையில் அரிசி வந்து வேக வச்சுருக்கேன். பாப்பா அதுக்குள்ளே நான் எல்லா குக்கிங் வேலையும் முடிச்சுட்டு ரைஸ் வேகிற டயத்தில் பாப்பாவுக்கு வந்து தலை சீவி விட வந்துட்டேன். பொம்பளை பசங்க வச்சுருக்கவங்களுக்கு இது ஒரு பெரிய வேலை இல்லையா, சமையல் வேலையும் பார்த்துக்கிட்டு இதையும் பண்ணுறது. அதுலேயும் 2 பொம்பளை பசங்க வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும் காலையில் கண்டிப்பாக. என்னை பொறுத்தவரையும் முடிஞ்ச வரைக்கும் ஹேர் கட் பண்ணி விட்றது ரொம்ப நல்லது பசங்களுக்கு. நம்மளுக்கும் அந்த டென்ஷன் இருக்காது, அவங்களுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நான்லாம் இப்போ தான் 1 இயராக வந்து ஹேர் கட் பண்ணுறதை குறைச்சிருக்கேன். இல்லைன்னா இவ்வளோ வருஷமாக பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணி விட்டு தான் விட்டுருப்பேன் பாப்பாவுக்கு. இல்லை நிறைய முடி இருந்தாலும் அவங்களுக்கும் சிரமம், நம்மளுக்கும் சிரமம். அதனால நான் முடிஞ்ச வரைக்கும் ஹேர் கட் பண்ணிடுவேன். இந்த 1 இயர் மட்டும்தான் கட் பண்ணலன்னு நினைக்கிறேன். அதுவும் இடையில கட் பண்ண நினைங்கிற சரியாக ஞாபகம் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணி விட்டுருவேன். அவளை தலை பின்னி விட்டுட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் பேக் பண்ண வந்து வந்துட்டேன். இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் ஃபஸ்ட் டேங்கிறதுனால 2 பாக்ஸில் வந்து கேட்டிருந்தா. 2 பாக்ஸில் வெஜிடபிள் சாதம் வச்சுட்டு ஆனியன் ரைத்தா மட்டும் சைடிஷ்க்கு வச்சுருந்தேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து பச்சை கேரட் வந்து அவள் சாப்பிடுவா. அதுவும் இன்னொரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழமும் கொஞ்சம் உதுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து இன்றைக்கி அவளுக்கு லஞ்சு வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்தது. அவள் அதை ரெடி பண்ணி வச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து டிஃபனை வந்து வச்சு கொடுத்துட்டேன். அவள் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கு லஞ்செல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டா. அவளே எடுத்து வச்சுட்டு ஸ்கூலுக்கு வந்து கிளம்பியாச்சு. இன்றைக்கி ஃபஸ்ட் டேங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக போகலான்னு சொல்லி ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டா. அதுக்கப்புறமா என்னோடய வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு என் பையன் வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வேணும்னு வந்து கேட்டிருந்தான். சரி, அவன் வீட்டில் இருக்கும் போது தானே அவனுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்ட்டு பாஸ்மதி ரைஸ் வந்து கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன் ஃப்ரைட் ரைஸுக்கு. இன்னொரு பாத்திரத்தில் அரை கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் வந்து நான் வாங்கி வச்சுருந்தேன். வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை சிக்கனை முதல்ல மேக்னேட் பண்ணி வச்சுட்டா மற்ற வேலையை வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு சிக்கனை மேக்னேட் பண்ணி வைக்கிறதுக்கு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இங்கே வந்து பாஸ்மதி ரைஸை வந்து வேக வச்சுருக்கேன். உப்பும் கொஞ்சம் எண்ணெயும் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா அரிசி வந்து ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. உடச்சா கொஞ்சம் உடையிறது, அரிசி வந்து முக்கால் பதம் வந்து வெந்திருக்க மாதிரி இருக்கணும். அதோட அதை தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த போன்லெஸ் சிக்கனில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் காரத்துக்கு, கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுட்ரு, இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இதை ஊற வச்சிடலாம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து செய்ய போகிறேன். அதனால் எப்படி வருதுன்னு தெரியல. நானே யூடியூப்பில் பார்த்து தான் வந்து இதை செய்கிறேன். ஏன்னா இது வந்து நான் செஞ்சதும் கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணலான்னு சொல்லி நான் இதை வந்து வாங்கிட்டு வர சொன்னேன். ஏன்னா என் பையனுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் செய்கிற டிஷ் வந்து எல்லாமே பிடிக்கும். அதனால் இதுவும் பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவனை நம்பி தான் நான் எந்த ஒரு டிஷ்ஷுமே செய்வேன். ஏற்கனவே நிறைய விளாகில் வந்து சொல்லியிருக்கேன். நான் செஞ்சேன்னா எதுவுமே வந்து நல்லா இல்லைன்னு சொல்லவே மாட்டான். எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லுவானா. எனக்கு நம்ம நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறத வந்து அடுத்து சொல்கிறதே நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கூடுதல் இதை கொடுக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். இதில் மெயினாக வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்ருக்கேன். இதை வந்து நல்லா புழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மணி நேரமாவது இதை ஊற வைக்கணும். நான் வந்து இது ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் மேக்னேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு அதை வந்து மேக்னேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் கொஞ்சமாக சோயா சாஸ் வந்து ஊற்றிக்கலாம். இப்போல்லாம் வந்து சோயா சாஸ் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் குறைக்கணும்னு நினைக்கிறேன். வீட்டில் இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதனால் இனிமேல் அடுத்த தடவைலாம் அதை வாங்கக்கூடாதுன்னு அப்படிங்கிற ஒரு மைண்டோடு இருக்கேன். மெயினாக வந்து வீட்டில் இருக்க என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா மெயினாக சோயா சாஸு இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு. அது வச்சு தான் ஒரு டிஷ்ஷை செய்யணும் அப்படின்னா அதுக்கு வேறு வழி இல்லை. அது இல்லாமல் செஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா அதை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை மேக்னேட் பண்ணி வச்சாச்சு. அது ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருக்கேன். ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே இருக்கட்டும். இதுக்கிடையில் வந்து காலையில் டிஃபன் சாப்பிட்ட பாத்திரம்லாம் கொஞ்சம் இருந்தது. அதெல்லாம் வாஷ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதை தான் வாஷ் பண்ண போகிறேன். எனக்கு இப்போ வந்து ஃப்ரைட் ரைஸ் வைக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேலை. அப்படி இல்லைன்னா ஒரு 10 மணிக்குள்ளே 11 மணிக்குள்ளே என்னோடய வேலை முடிஞ்சிடும். இதை நான் நிறைய விளாகில் வந்து சொல்லியிருக்கேன். காலையில் இந்த லஞ்சு டிஃபன் செய்கிற டைம் மட்டும் கொஞ்சம் பரபர பரபரன்னு இருக்கும். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டும் அதோட வந்து அவங்களும் கிளம்பிடுவாங்களா, அவங்களுக்கும் லஞ்ச் வந்து பேக் பண்ணி கொடுத்துருவேன். அவங்களும் போனதுக்கப்புறம் என்னுடைய வீடு கூட்டுற வேலை, துணி போடுற வேலை, பாத்திரம் விளக்குற வேலை இதெல்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து ஏதாவது க்ளீனிங் ஒர்க் இருந்தால் கண்டிப்பாக அது வந்து செய்வேன். இதுதான் என்னோடய ரொட்டீனாக வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது.
இப்போ ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் பூண்டும் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல வந்து சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் கேரட்டும் அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு இதை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் வந்து நான் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து செஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கிறது. சிக்கனை நல்லா ஃப்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா சிக்கனை சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா பெரிய பீஸாக வந்து நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணால் தான் ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறோம். ஏன்னா நம்ம நிறைய கடையிலலாம் ஃப்ரைட் ரைஸ் வந்து சாப்பிட்ருப்போம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடி ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவேன். இங்கே இல்லை, என்ன எங்கள் வீட்டில், அதாவது எங்கள் அம்மா வீட்டில். இப்போல்லாம் சுத்தமாக எனக்கு ஃப்ரைட் ரைஸ் வந்து சுத்தமாக பிடிக்கிறதில்ல. நூடுல்ஸ் பிடிக்கிற அளவுக்கு ஃப்ரைட் ரைஸ் வந்து அந்த அளவுக்கு பிடிக்கிறதில்ல. சரி, நம்ம வீட்டில் செஞ்சால் எப்படி இருக்குங்கிறத ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அவனும் கேட்டாங்கிறதுக்காக ஃப்ரைட் ரைஸ் வந்து செய்ய போகிறேன். இப்போ சிக்கனை ஃப்ரை பண்ணி அந்த சின்ன சின்ன பீஸாக நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் நான் கட் பண்ணிங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு தான் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணிவிட்டு சைடிஷ்க்கு கொஞ்சம் சிக்கன் 65 வந்து இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக அதையும் கொஞ்சம் சிக்கன் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அதையும் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் ஆறுனோன்னா கட் பண்ணேன்னா உங்களுக்கு பிடிச்சி கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சூடோடு கட் பண்ண முடியாது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு புதுசாக ஒரு டிஷ்ஷு இருக்குது அப்படின்னா, நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை அப்படின்னா கூட அடுத்த தடவை வந்து அதை செஞ்சு பார்த்துடணுங்கிற ஆர்வம் வந்து எனக்கு வந்து எப்போவுமே உண்டு. ஒரு இதை வந்து நம்ம தெரியலேன்னு சொல்கிறத விட அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணோங்கிறது வந்து மெயினாக வந்து தேவை. எனக்கு வந்து அதில் வந்து ஆர்வமும் அதிகம். அதோடு மட்டும் இல்லாமல் அதை எப்படியாவது நம்ம கற்றுக்கணுங்கிற இது வந்து எனக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் மெயினாக யாராவது தெரியலை உனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாலே அதை வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப உண்டு. அதனாலேயே நான் வந்து புதுசு புதுசாக எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலும் ட்ரை பண்ணுவேன். ஃபஸ்ட்டு ஒரு டைம் சொதப்ப தான் செய்யும். எல்லாருக்குமே ஃபஸ்ட் டைமே வந்து நல்லா வரும்னுலாம் கண்டிப்பாக கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு டைம் 2 டைம் வந்து சொதப்ப தான் செய்யும். அதுக்கப்புறம் அப்புறம் கற்றுக்க கற்றுக்க நம்மளுக்கு வந்து வந்துடும். எல்லாமே வந்து நம்ம பிறந்ததுலேருந்தாவா கற்றுக்கிட்டோம், இல்லை இல்லையா? கொஞ்சம் நாள் கழிச்சு தான் நம்ம குக்கிங்க்கே கற்றுருப்போம். அதாவது சமைக்கிறதுக்கே, நார்மலாக சமையல் பண்ணுறதுக்கே. அதுக்கப்புறம் தான் நம்ம ஒவ்வொரு டிஷ்ஷாக வந்து கற்றுக்கிட்டு வந்திருப்போம். அந்த மாதிரி தான் பிறந்ததோடனேயே நம்ம சமையல்லாம் சமைக்க ஆரம்பித்தோம் அப்படியெல்லாம் கிடையாது. அதனால் தெரியாதுன்னு எதுவுமே கிடையாது, தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரொம்ப முக்கியம். இப்போ சிக்கனை வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு இரும்பு கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு இதில் இஞ்சி பூண்டு ரெண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கேரட்டு இது ரெண்டையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெறும் பச்சை மிளகா மட்டுமே போட்டு நீங்கள் செய்யலாம். அது கலரும் கொஞ்சம் ஒயிட்டாகவே இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். என் பையன் கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்றவேங்கிறக்காக நான் இதில் கொஞ்சம் மிளகாய் தூளும் ஆட் பண்ணுவேன். அது கடைசியாக வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பாஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து சுத்தமாக மறந்துட்டு அப்படியே மற்ற எல்லாத்தையுமே போட்டுட்டேன். நான் அது என்னென்ன போட்டேங்கிறதையும் சொல்லிடுறேன். ஏன்னா சுத்தமாகவே நான் வீடியோ ஆனில் இருக்குன்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்திருக்கேன். அந்த வெங்காயம் காய்கறிலாம் போட்டோம்ல, அது வதங்கினதுக்கப்புறமா 2 முட்டையை உடச்சி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அதை அந்த காய்களோட மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் இதில் போட்டு கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள் மட்டும் கம்மியாக போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப்பும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது மெயினாக வந்து இந்த வேறு வேலையே இல்லை, இது மிக்ஸ் பண்ணுற டைம் மட்டும்தான். அதுக்கப்புறம் வடித்து வச்சுருக்க சாதத்தை இதில் போட்டுற வேண்டியதான். இப்போ அந்த மிளகாத்தூள் வந்து போட்டிருக்கேன்னு சொல்லி அதோட கொஞ்சம் பெப்பரும் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வடித்து வச்சுருக்க சாதத்தை இதில் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் எல்லாத்தையுமே நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நம்ம சாதத்தில் உப்பு போட்டிருக்கோம். நம்ம இப்போ ஃப்ரை, ஏன்னா சிக்கன்லேயும் உப்பு போட்டிருக்கோம், சாதத்துலேயும் உப்பு போட்டிருக்கோம் தனித்தனியாக. அதனால் இப்போ வச்சுருக்க அந்த இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு லைட்டாக வந்து தூவிக்கங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழையை தூவி விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து இது வேறு ஒரு பாத்திரத்தில் சர்வ் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் சிக்கன் 65ம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு நான் இதுதான் ரெடி பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் சிக்கன் வந்து மிச்சம் இருந்தது. அதை என்ன பண்ணலாம்னு ஐடியா பண்ணேன். ஏன்னா திருப்பியும் 65 வந்து போய் சாப்பிட்றதுக்கு இஷ்டம் இல்லை. அதனால நைட்டு வந்து குழம்பு மாதிரி வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கிற சிக்கனை அதை க்ளீன் பண்ணிவிட்டேன். ஏற்கனவே மசாலா போட்டு வச்சுருந்தேன்ல, அதை க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளிலாம் நறுக்கி வச்சுட்டேன். நைட்டு வந்து சிம்பிளான ஒரு குழம்பு மாதிரி வச்சுட்டா இட்லி தோசைக்கு வந்து ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு. சும்மா வந்து வெறுமனே 65 வந்து சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் இப்போ வந்து இந்த சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு நார்மலாக வைக்கக்கூடிய சிக்கன் குழம்பு தான். இதில் பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொல்ல மாதிரி இந்த ஹோல் அரை மசாலா இருக்கு இல்லையா, அந்த பொடி கொஞ்சம் போட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, அதோட கொஞ்சம் புதினா, அது இது சிக்கன் சால்னா மாதிரி கிட்டத்தட்ட இருக்கும். இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதில் வந்து கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சம் சோம்புத்தூள், சில்லி பவுடர், கொஞ்சம் தனியாத்தூள், இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதில் வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காயும் கொஞ்சம் முந்திரியும் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த குழம்புல அந்த தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக மல்லித்தழையை தூவி இறக்குனீங்கன்னா சிக்கன் குழம்பு, சால்னா எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி கூட எல்லாத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதோட இந்த விலாகை வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் கூட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.